ஒன்பதாவது அன்பளிப்புகள். அன்பளிப்பு கொடுக்க வேண்டும். அன்பளிப்பு என்றால் அவளுக்கு பிடித்த ஒரு ஆடை வாங்கி கொடுப்பது, ஒரு அத்தர் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் நம்ம சர்வசாதாரணம் நடக்கும். அதை வாங்கி கொடுப்பது அன்பை மிக முக்கியமாக மெருகூட்டும். பத்தாவதாக ஒரு நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் மனைவிடத்தில். ஏன்னா ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, உங்களை பலமாக ஆக்கியிருக்கிறான், உங்களுக்கு ஒரு லீடர்ஷிப் அல்லாஹ் தந்திருக்கிறான்னா அது நிதானம் என்பது உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய மனைவி, உங்களுடைய பிள்ளை, இவர்கள் விஷயத்தில் நிதானத்தை இஸ்லாம் மிக முக்கியமாக வலியுறுத்துகிறது. நீ நிதானமா இருக்கணும், அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய முறையில் உன்னை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரே ரியாக்ட், உடனே ரியாக்ட், மனைவி ஒன்று சொன்னா ரியாக்ட். இந்த ரியாக்டுடைய தன்மை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீட்டில் இருக்காங்க. இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வீட்டில் இருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்துல வந்து ஒரு பணிப்பெண் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவருடைய பணிப்பெண் வந்து ஒரு சாப்பாடை கொண்டு வராங்க ரசூலுல்லாஹ்வுக்கு. ஒரு சாப்பாடு வருது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு கோபம் வருது. ஏன்னா அன்னைக்கு நாள் வந்து ரசூலுல்லாஹ் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டுல சாப்பிடணும், அவர்களுடைய நாள், அவங்க எல்லாம் குக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் சஃபியாவுடைய வீட்டு ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டுல இருந்து உணவு வந்திருக்கிறது, அப்படியே வருது. ஆயிஷா ரலியல்லாஹு சிறிய பிள்ளை அல்லவா, ஒரு சிறிய கோபம் வந்து விட்டது. அப்படியே அதை தட்டி விட்டு விடுகிறார், கீழே விழுந்து உடைந்து விடுகிறது. என்ன ஆகும்? இப்படி ஏதாவது யாராவது பண்ணா உடனே மனைவி அடிப்பார்கள். கெட்ட வார்த்தைகளை மனைவியை பேசுவோம். அல்லாஹு அக்பர், கெட்ட வார்த்தை சர்வ, அது கெட்ட வார்த்தையுடைய பொருள் என்ன? ஒரு கெட்ட வார்த்தையின் பொருள் நேரடியாக ஒரு பெண்ணுடைய கற்பை கேவலப்படுத்துகிறது. நீ மனைவியை நோக்கி கெட்ட வார்த்தை பேசுற, இலகுவாக நான் ஒரு ஆண், ஹலாஸ். கெட்ட வார்த்தை நேரடியாக ஒரு பெண் மீது அவதூறு செய்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்த்தாங்க, அப்படியே எழுந்தார்கள். தன்னுடைய கரத்தால் அந்த உணவையெல்லாம் அப்படியே அந்த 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 பிளேட்ல எடுத்து வச்சுட்டு ஆயிஷாட்ட கேட்டாங்க, ஆயிஷா இன்னொரு பிளேட் இருக்குதா? ஏன்னா நீ கொண்டு வந்த பிளேட்டை உடைச்சிட்டா திருப்பி கொடுக்கணும். ஒரு பிளேட்டை கொடுத்தாங்க. அந்த உணவை அப்படியே ரசூலுல்லாஹ் தன்னுடைய கரத்தால் அப்படியே சேகரித்து அந்த பணிப்பெண் இடத்துக்கு கொடுக்கும்போது சொன்னார்கள், உங்களுடைய தாய் கோபத்தோடு இருக்கிறாள், செல்லுங்கள். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ் கையை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா பதறி விட்டார்கள். அவங்க எதிர்பார்த்தது வேறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட விதம். ஆயிஷா சொல்கிறார்கள், வாழ்க்கையிலே நான் கவலைப்பட்ட ஒரு நாள், ரசூலுல்லாஹ் ஏதாவது பேசியிருந்தா கூட மனசு கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் கையாண்ட பொறுமை, அவங்க இது பண்ண வைக்கிறாங்க. அந்த தவறை உணர்வதற்கான நேரமும் அதை கையாள கூடிய அந்த முறையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆனா இங்க ரியாக்ட், உடனே அடி, வெளியே போ, விட்டு விட்டு வெளியே போ, நீ யார், நீ ஒரு பெண்ணு தான், அல்லாஹு அக்பர் கபீரா, ஆனால் அல்லாஹு அக்பர் என்று கையை கட்டுவான். இதுவா சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டில் நிறைய பெண்கள் வந்து நிற்கிறார்கள். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நிறைய பெண்கள் வந்து வீட்டில் நிற்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் கேட்டார், என்ன செய்தி, என்ன நிறைய பெண்கள் வந்துட்டு போறாங்களே? யா ரசூலல்லாஹ், அவருடைய கணவன்மார்கள் அடைக்கிறார்கள், கணவன்மார்கள் அடிக்குகிறார் என்று சொல்லிவிட்டு போறார்கள். ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இரவே மஜ்லிஸை ஒன்று கூட்டுகிறார்கள். ஒன்று கூட்டி சொன்னார்கள், பெண்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், நான் அறிகிறேன் பெண்களை நீங்கள் அடிக்கிறீர்கள் என்று, அதை நான் உங்களுக்கு தடை செய்கிறேன். அடிக்கக்கூடாது, டைம் கொடுக்கணும். எல்லை மீறினால் கையாளுவதற்கு மார்க்கம் சில சட்டங்களை சொல்கிறது. ஆனால் முகத்தில் அறைவது, தள்ளி விடுவது, அடிப்பது அதல்ல சகோதரர். அது ஒரு பலகீனமான ஒரு படைப்பாக இருந்தாலும் அதை கையாளக்கூடிய விதத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது ஒரு விழா எலும்புதான். நீ வளைக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உடைத்து விடுவாய். இன்றைக்கு அதுதான் பெரும்பாலான விடயங்கள் நடந்து கொண்டு உடைச்சு விடுவாய். நீ கையாளுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்டார்களே, ஒரு நிதானம், ஒரு பொறுமை, பேச விட்டு கேட்பாங்க எல்லாம். ஒரு லீடர்ஷிப், ஒரு லீடர், நீ ஒரு லீடர், இந்த பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படுவாய், குடும்பத்தை சரியாக கொண்டு செல்வது உன்னுடைய கடமை. எனவே அந்த பொறுப்புணர்வை உணர வேண்டும். நான் ஒரு ஆண், என்னிடத்தில் இப்படி பேசுவாயா என்கிற தன்மைகள் மிக முக்கியமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருத்தது. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரில் சிறந்தவர், உங்களுடைய மனைவிடத்தில் சிறந்தவர். நான் என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர், என்னுடைய மனைவிடத்தில் நான் சிறந்தவன். அப்ப சர்டிபிகேட், ஒரு சிறந்தவர் என்னுடைய கணவர், மாஷா அல்லாஹ், ஒரு நல்ல ஒரு பண்பு நிறைந்தவர் என்கிற சர்டிபிகேட்டை ஒரு ஈமானிய பெண், ஈமானிய மனைவி கொடுத்தால் அவன் லைஃப் கரெக்டா போயிட்டு இருக்கின்ற அர்த்தம்.